சென்னை மாநகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை வரும் பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் mkstalin தொடங்கி வைக்கிறார். சென்னை மாநகராட்சியில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில் அவர்களுக்கு அதிகாலையிலேயே தங்கள் பணியை தொடங்க வேண்டிய சூழலில் பணிபுரியும் இடத்திற்கே உணவை எடுத்து வந்து சாப்பிடுவதில் பல்வேறு நடைமுறை பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இதனை அடுத்து சென்னை மாநகராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளை உணவு வழங்கும் திட்டத்திற்கு நிர்வாக அனுமதி வழங்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டது. காலை, மதியம், இரவு என மூன்று வேளைகளிலும் இலவச உணவு வழங்கும் திட்டத்திற்கு தமிழக அரசு நூற்றி எண்பத்தி ஆறு கோடியே தொன்னூற்றி நான்கு லட்சம் ஒதுக்கீடு செய்துள்ளது. அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான தனியார் நிறுவனமானது ஒப்பந்த புள்ளி அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டது. காலை உணவில் இட்லி போன்றவை, மதியம் ரசம், சாம்பார், கூட்டு, இரவு சப்பாத்தி அல்லது ரொட்டி உள்ளிட்டவை அடங்கும். இந்த உணவுகள் ஊட்டச்சத்து நிறைந்தவையாக இருக்கும். இந்த நிலையில் சென்னையில் தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளை இலவச உணவு வழங்கும் திட்டத்தை வரும் பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் mkstalin தொடங்கி வைக்க இருப்பதாக சென்னை மேயர் பிரியா தெரிவித்துள்ளார்.